ஹாய் கைஸ், நான் உங்கள் தீன் பேசுகிறேன். Welcome to my channel. இந்த வீடியோவில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னா, கூந்தல் பிரச்சனையை போக்கும் பழங்கால அழகு ரகசியங்கள், இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி
This video sponsored by BuyMote E-Shopping. இதனுடைய லிங்க்கு என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், யூஸ் பண்ணிக்கோங்க.
கூந்தல் பிரச்சனைகளை போக்கும் பழங்கால அழகு ரகசியங்கள். அடர்த்தியான முடி வளர்ச்சிக்கு இயற்கை தயாரிப்புகளை பழங்கால இந்திய பெண்கள் நம்பியிருந்தனர். அவை கூந்தல் ஆரோக்கியத்தை காப்பதோடு பல்வேறு பிரச்சனைகளை போக்க செய்தது. இப்பதிவில் எந்த பிரச்சனைக்கு எந்த பொருளை பயன்படுத்தினார்கள் என்பதை பார்க்கலாம். பொடுகு முடி உதிர்வுக்கு முக்கிய காரணங்களில் ஒன்றாகும். அதற்கு வேப்பிலை சிறந்த தீர்வாக இருந்துள்ளது. வாரத்திற்கு இரண்டு முறை வேப்பிலை கொதிக்கவிட்ட தண்ணீரை கொண்டு கூந்தலை அலசி வந்தால் நல்ல பலனை பெற முடியும். அதிகப்படியான முடி உதிர்வுக்கு அல்லது சொட்டை தலை பிரச்சனையால் அவதிப்பட்டு வந்தால் குங்குமப்பூ பயன்படுத்தலாம். பாலில் கொஞ்சம் குங்குமப்பூ மற்றும் அதிமதுரம் பொடி சேர்த்து பேஸ்ட் தயாரிக்க வேண்டும். அதனை வாரத்திற்கு இரண்டு முறை கூந்தலில் பயன்படுத்த வேண்டும். கூந்தலை நீரில் அலசிய பிறகு தேனுடன் சில சொட்டுக்கள் தேங்காய் எண்ணெய் சேர்த்து மாய்ஸ்சுரைசராக பயன்படுத்த செய்யலாம். இதனை ஈரமான கூந்தலில் தொடர்ச்சியாக பயன்படுத்தி வந்தால் வலுவான மற்றும் மென்மையான முடி கிடைக்கக்கூடும். கூந்தலில் நெல்லிக்காய் சாறுடன் உப்பு மற்றும் மிளகு சேர்த்து பயன்படுத்தி வர செய்யலாம். அவை முடி கருகருவென்று அடர்த்தியாக வளர உதவியாக இருக்கக்கூடும். தயிர் குளிர்ச்சியான பண்புக்காக அறியப்படுகிறது. அதனை கூந்தலில் அப்ளை செய்து வந்தால் பளபளப்பான தலைமுடியை பெற முடியும். ஒரு கப் தயிரில் எலுமிச்சை சாறு மற்றும் தேன் சேர்த்து வாரத்திற்கு இரண்டு முறை பயன்படுத்த வேண்டும்.
கூந்தலுக்கு ஊட்டச்சத்து அளிக்க மருதாணி சிறந்த தேர்வாகும். வாரத்திற்கு இரண்டு முறை மருதாணியுடன் தேங்காய்பாலை சேர்த்து கூந்தலில் பயன்படுத்தி வர வேண்டும். பிறகு இயற்கை தயாரிப்புகள் அடங்கிய ஷாம்பு கொண்டு அலச வேண்டும். கூந்தலில் நீரேற்றம் அதிகரிக்கவும், ஈரப்பதத்தை தக்க வைக்கவும், முடி இழைப்புகளை வலிமையாக்கவும் தேங்காய் எண்ணெய் உதவுகிறது. அது வ வறட்சி ஏற்படுவதை தடுத்து முடி வளர்ச்சியை தூண்ட செய்கிறது. வேகமாகவும் அடர்த்தியாகவும் முடி வளர கற்றாழை ஜெல்லை பயன்படுத்த செய்யலாம். அது உச்சந்தலையில் பிஹெச் அளவை சமநிலைப்படுத்தி வீக்கம் மற்றும் அரிப்பு ஏற்படுவதை தடுக்க உதவுகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக்ஸ், கமெண்ட்ஸ் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் கொடுத்து ஆல்னு கொடுத்துக்கோங்க. Thank you. Thanks for வாட்சிங்.